எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு புராண கதை பார்க்கலாம். தன் பக்தியின் காரணமாக தன்னுடைய மரணத்தையும் கூட வென்ற ஒரு பக்தன் மார்க்கண்டேயன் கதையை பற்றி பார்க்கலாம். வாங்க நாம இப்போ கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்தில் மிருகண்ட மகரிஷி என்ற ஒரு மகரிஷி வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் மருதவதி. அவர்கள் இருவரும் தங்களுடைய திருமண பந்தத்தில் மிகவும் அன்போடு வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரே ஒரு குறை இருந்தது. அது என்னவெனில் அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை. அதனால் அவர்கள் சிவபெருமானை வேண்டி அவர்கள் இருவரும் தவம் புரிந்தார்கள். அப்பொழுது அவர்களின் தவத்தின் காரணமாக சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே மிருகண்ட மகரிஷியும் அவருடைய மனைவி மருதவதியும், ஐயா சிவபெருமானே, எங்களுக்கு அனைத்து செல்வங்களும் உள்ளது, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பேறு மட்டும் இல்லை. இதனால் எங்களுக்கு குழந்தை பேறு தருமாறு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள். உடனே சிவபெருமானும் அவர்களுடைய வேண்டுதலுக்கேற்ப, நான் உங்களுக்கு குழந்தை பேறு அருளுகிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. அது என்னவெனில், உங்களுக்கு 16 வருடங்களே ஆளப்போகும் புத்திசாலியான ஒரு குழந்தை வேண்டுமா, அல்லது புத்தியில் குறைந்த மந்தமான 100 வயது வரை வாழக்கூடிய குழந்தை வேண்டுமா என்று கேட்டார். உடனே மிருகண்ட மகரிஷியும் அவருடைய மனைவியும் சற்று நேரம் சிந்தித்து அதன் பிறகு அவர்களுடைய முடிவை கூறினார்கள். சிவபெருமானே, எங்களுக்கு மிகவும் அறிவார்ந்த அழகான புத்திசாலியான ஒரு குழந்தை வேண்டும். அந்த குழந்தை 100 வருடங்கள் தான் வாழ வேண்டும் என்று அர்த்தமில்லை. அவன் 16 வருடங்கள் வாழ்ந்தாலும் கூட போதும், எங்களுக்கு நீங்கள் சொன்னபடியே அந்த குழந்தையை தாருங்கள் என்று வேண்டி நின்றார்கள். உடனே சிவபெருமானும் உங்களுக்கு அவ்வாறே மகன் கிடைப்பான் என்று கூறிவிட்டு அவர் மறைந்துவிட்டார். அதன் பிறகு விரைவிலேயே மகரிஷியின் மனைவி கர்ப்பம் தரித்தாள். அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு அழகிய மகன் பிறந்தான். அவனுடைய பெயர்தான் மார்க்கண்டேயன். அவன் மிகவும் புத்திசாலியாகவும் அறிவுடையவனாகவும் அழகானவனாகவும் வளர்ந்தான். வேத சாஸ்திரங்களை அவன் சுலபமாகவே கற்றுக்கொண்டான். அனைவருக்கும் அவனை பிடித்திருந்தது. இவ்வாறு மார்க்கண்டேயன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு 16 வயதும் நெருங்கி கொண்டிருந்தது. இவ்வாறு அவனுக்கு 16 வயது நெருங்கி கொண்டிருந்த சமயம் மிருகண்ட மகரிஷியும் அவருடைய மனைவியும் மிகவும் சங்கடப்பட்டார்கள். அவ்வாறு அவர்கள் கவலையுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் மார்க்கண்டேயன் அதனை கவனித்து விட்டான். அதன் பிறகு மார்க்கண்டேயன் தன்னுடைய தந்தையை பார்த்து, தந்தையே, நீங்கள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவரும், மகனே, நான் உன்னிடம் என்ன சொல்லுவது? உன்னை எங்களுக்கு சிவபெருமான் அளிக்கையில் நீ 16 வருடங்கள் மட்டுமே உயிரோடு இருப்பாய் என்று கூறினார்.
நீ இப்பொழுது அந்த வயதை அடையப் போகிறாய். இந்த வருடம் முடியும் பொழுது நீ எங்களை விட்டு சென்றால் உன்னுடைய இழப்பை நாங்கள் எவ்வாறு தாங்குவோம் என்று மகரிஷி கூறி அழுது கொண்டிருந்தாள். பக்கத்தில் அவருடைய மனைவியும் அழுது அழுது சோர்ந்தே போய்விட்டாள். உடனே மார்க்கண்டேயனும் அவருடைய தந்தையை பார்த்து, தந்தையே, இதுதான் காரணமா? சிவபெருமானுக்கு அவரின் பக்தர்களின் மீது மிகுந்த அன்பு உண்டு. அதை நீங்களே என்னிடம் பல முறை கூறியுள்ளீர்கள். அவர் பலரையும் அவர்களுடைய சாவிலிருந்து இதற்கு முன் காப்பாற்றி இருக்கிறார் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். நானும் புராணங்களில் படித்திருக்கிறேன். அதனால் இன்றிலிருந்து நானும் இரவு பகலாக சிவபெருமானை வணங்க ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பாக அவர் என்னையும் காப்பாற்றுவார் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று மார்க்கண்டேயன் தன்னுடைய தகப்பனாரிடம் கூறினான். தன்னுடைய மகனின் வார்த்தைகளை கேட்டு மிருகண்ட மகரிஷி சற்று ஆறுதல் அடைந்தார். தன்னுடைய மகனுக்கு ஆசி வழங்கினார். பிறகு மார்க்கண்டேயன் தன்னுடைய இல்லத்தை விட்டு சற்று தொலைவில் ஒரு கடற்கரையின் பக்கத்தில் ஒரு சிவலிங்கத்தை எழுப்பி அதற்கு காலை மாலை இரவு என்று என் நேரமானாலும் சிவபெருமானை நினைத்து நினைத்து வழிபட்டு பூஜை செய்ய தொடங்கினான். பஜனைகளையும் பாடி நடனங்களையும் ஆடி அவன் வழிபாட்டை தொடர்ந்து கொண்டிருந்தான். இவ்வாறாக அவன் தொடர்ந்து தன்னுடைய பூஜைகளை செய்து கொண்டிருந்தான். அச்சமயத்தில் அவனுடைய 16 வயதின் கடைசி தினமும் வந்தது. அந்த நாளும் அவன் சிவபெருமானுக்கு தன்னுடைய பூஜைகளை செய்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் மரணத்தின் கடவுளான யமன் தன்னுடைய வாகனத்தின் மீது ஏறி தன்னுடைய கைகளில் பாசக்கயிறையும் கொண்டு மார்க்கண்டேயன் முன் வந்து நின்றார். மார்க்கண்டேயனிடம் கூறினார் அவர், உன்னுடைய பஜனையை நிறுத்து சிறுவனே, இந்த பூலோகத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது முடிவடைந்து விட்டது. மரணத்துக்கு தயாராக இரு என்று யமதர்மன் கூறினார். இதனை கேட்ட மார்க்கண்டேயனோ சற்று கூட பயப்படவில்லை. ஒரு குட்டியானது தன்னுடைய தாயை எவ்வாறு பற்றி கொள்ளுமோ அதே போல் அவன் தான் வழிபட்ட சிவலிங்கத்தை இறுக கட்டி பிடித்து கொண்டான். உடனே யமதர்மர் மார்க்கண்டேயனின் கழுத்தின் மீது தன்னுடைய பாசக்கயிறை வீசினார். ஆனால் பாசக்கயிறானது மார்க்கண்டேயன் கட்டி தழுவிய சிவலிங்கத்தின் மீதும் பட்டது. உடனே சிவலிங்கத்தின் உள்ளிருந்து சிவபெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே சிவலிங்கம் வெடித்து அதனுள்ளிருந்து சிவபெருமான் வெளிப்பட்டார். யமனை நெஞ்சில் எட்டி உதைத்த சிவபெருமான், யமா போய்விடு, இந்த சிறுவனை நீ தொடாதே, அவன் என் மனம் கவர்ந்த பக்தன், இவனை நீ விட்டுவிடு என்று சிவபெருமான் கூறினார் யமதர்மனை பார்த்து. அந்த நேரத்தில் யமன் நிலைகுலைந்து போனார். எப்பொழுதும் போல் இல்லாமல் இன்னும் பக்தியுடன் சிவபெருமானை வணங்கினான் மார்க்கண்டேயன். உடனே யமதர்மரும் சிவபெருமானுக்கும் மார்க்கண்டேயனுக்கும் உள்ள அன்பையும் எண்ணி அவருடைய இருப்பிடம் சென்றார். அதன் பிறகு சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு ஒரு அருள் வழங்கினார். அது என்னவெனில், மார்க்கண்டேயா, உன்னுடைய தவத்தின் காரணமாக நான் மனம் மகிழ்ந்தேன். அதனால் உனக்கு ஒரு வரம் அளிக்கின்றேன். நீ என்றும் 16 வயதுடனே இந்த பூலோகத்தில் நிலைத்து வாழ்வாயாக என்று கூறிவிட்டு அவரும் மறைந்து விட்டார்.
அதன் பிறகு மார்க்கண்டேயன் வீட்டிற்கு வந்து தன்னுடைய பெற்றோர்களின் கால்களின் மீது விழுந்தான். அவனை கட்டித் தழுவிய அவர்கள் ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டனர். மிகப்பெரிய ரிஷியாக மாறிய மார்க்கண்டேயன் நீண்ட நாட்கள் வாழ்ந்தான், என்றும் 16 வயதுடனே. தன்னுடைய பக்தியின் காரணமாக தன்னுடைய மரணத்தை வென்ற மார்க்கண்டேயன் கதை இதுதான். இந்த மாதிரி வேறு கதைகள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி.